நமஸ்காரம் சுவாமி.
வா நாராயணா.
என்ன நீங்க பெருக்கின்றீர்கள்? வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கப்படாதா? எல்லாத்தையும் எடுத்து போட்டு நீங்களே செஞ்சுட்டு இருக்கோ.
நாராயணா, இது கிருஷ்ணர் குடியிருக்கிற இடம். அவன் வந்து போற மண்ணு. அவனுக்கு சேவகம் பண்றதுன்னு என்ன அர்ப்பணம் பண்ணிக்கிட்டேன். நேரத்துக்கு பூஜை பண்றது மட்டும் இல்ல, அவன் பாதம் படுற இந்த மண்ணையும் சுத்தமா வச்சுக்கணும். இதுவும் என் கடமைடா. ஆமா, என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்க?
சூரியகலா திதி வர்றது, படையல் கொடுக்கணும்.
நாளைக்கு மறுநாள் இல்ல? 30 வருஷம் போனதே தெரியல. நாராயணா, இந்த வழக்கம் போல நீயே பண்ணிடு.
சாமி, உங்களுக்கு தெரியாததில்ல, திதி கொடுக்கறதும் படையல் வைக்கிறதும் செத்துப்போன ஆத்மா திருப்தி அடையத்தான். அது உறவு முறையில இருக்கிறவங்க செஞ்சாதான் நல்லது.
முடியல நாராயணா. என்னதான் நான் எல்லாத்தையும் திறந்து பற்றே இல்லாம வாழ்ந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னால முடியலடா. நான் தோத்துட்டேன். மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல பாசம் ஒட்டிக்கிட்டு தண்டா இருக்கு. போறதுதான் வாழ்க்கை நீதின்னு சித்தாந்தம் பேசினாலும் வேதனை இருக்குடா.
இருக்காதா சாமி? போன மகராசி அவ போனதும் இல்லாம சின்ன உசுரையும் சேர்த்துல இழுத்துட்டு போயிட்டா. இன்னைக்கெல்லாம் இருந்திருந்தா ராஜா மாதிரி 30 வயசுல ஒரு பேரன்ல இருந்திருப்பான்.
போனதை பத்தி இப்ப பேசி என்னடா பிரயோஜனம்? வழக்கம் போல நீ பண்றதையே பண்ணிடு.
சரிங்க சாமி, வரேன்.
நாராயணா நாராயணா. சிரிக்கிறியாடா கிருஷ்ணா? சிரி, நல்லா சிரி, கைகொட்டி சிரி. இந்த கிழம் ரெட்ட வேஷம் போடுதுன்னு சிரி. ஊரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், உன்னை ஏமாத்த முடியுமாடா? எப்படிடா கிருஷ்ணா, எப்படி இந்த ரெண்டு கையால எப்படிடா நான் படையல் கொடுப்பேன்? செத்து போன என் பொண்ணுக்கு கொடுக்கலாம், உயிரோட இருக்கிற என் பேரனுக்கு எப்படிடா நான் கொடுப்பேன்? சொல்லுடா. உனக்கு மனசாட்சியே இல்லையா? நீ தர்ற சோதனைக்கு அளவே இல்லையா?
30 வருஷம் என் பேரு செத்து போயிட்டுதான் பொய்யா படையல் கொடுத்தனே. என்ன மன்னிச்சிடுறா கிருஷ்ணா, என்ன மன்னிச்சிடுறா, என்ன மன்னிச்சிடுறா. அவனுக்கு எந்த குறையும் இல்லாம நீ தாண்டா பாத்துக்கணும். அவனுக்கு அம்மா அப்பா எல்லாமே நீ தாண்டா பாத்துக்கடா. டேய், அவன் உன் குழந்தடா. அவனுக்கு துன்பமே இல்லாம பாத்துக்க வேண்டியது ஓ கடமைடா கிருஷ்ணா. உனக்காக என்னையே நான் அர்ப்பணிச்சுக்கிட்டதுல கூட ஒரு சின்ன சுயநலம் இருக்குடா. அது அந்த குழந்தைக்கு எந்த துயரமும் வராத நீ துணையா இருக்கணும்ன்றது தாண்டா. அதனால தாண்டா என் ஆசா பாசங்களை எல்லாம் திறந்தேன். அந்த குழந்தையோட ஆசா பாசங்களை நீ நிறைவேற்றி வைடா.
ஏங்க சார்,
எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அது என்னமோ சைட்டிஸ்ட் சொன்னீங்களே, பொருள் விலங்கா உருண்டையோ என்னவோ, அது என்னன்னு கடைக்காரனுக்கும் வழங்கலை எனக்கும் வழங்கலை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சார்.
கிடைக்கலையா?
எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டேனே, அதான் லேட்டு. டாஸ் போட்டுடலாமா, இது ஆரம்பிச்சிடலாமான்னு கேட்டேன் சார்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒருத்தருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவர் எனி டைம் வந்துடுவார். அவர் வந்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அவர் இருக்கும்போது இதெல்லாம்.
நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க சார். நம்ம எதுக்கு வேணால் வெயிட் பண்ணலாம், ஆனால் சில விஷயங்கள் நமக்காக வெயிட் பண்ணக்கூடாது. அதில் ரெண்டு விஷயத்தை நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகிறேன். ஒன்று துண்டுற சோறு, இன்னொன்று மேட்ரு.
எனக்காக ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணக்கூடாதா?
இவ்வளோ கெஞ்சி கேட்குறீங்க, பாவமாக இருக்குது. வெயிட் பண்ணுறேன் சார், உங்களால் கொள்கையாக விட்டு தரேன் சார்.
சரி, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். எதையும் தரக்கூடாது.
ஜல்தி வந்துருங்க.
சார்,
நான் திறக்கவே இல்லையே. இது யார் நீங்கள்?
அரவிந்தன் தம்பி இருக்காரா?
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் மடத்திலேருந்து வர்றேன்.
முக்கியமான ஆளுனார இவராக இருக்காது. இல்லையே, அரவிந்தன் இல்லையே, இது தெரியலையே.
எப்போ வருவார்?
இது நீங்கள் காலைல வாங்க.
காலையிலையா?
ஆ
அண்ணா வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
ஆ,
சொன்னேனே ராமகிருஷ்ணன், உட்கார வைக்க சொன்னல.
சொன்னேன் நானும், அவர் தான் உட்காரவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு.
சரி சரி, நீங்க
சௌக்கியமா இருக்கியா அரவிந்தா?
இருக்கேன். அண்ணா, போன வாட்டி மூட்டு வலின்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்கு?
வயசாயிடுத்தோன்னோ போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறது.
நீங்க ஒரு ஆர்த்தோபெடிக் ஸ்பெஷலிஸ்ட்டை பாருங்க.
எல்லாம் அந்த ராமகிருஷ்ணன் பார்த்துப்பான்.
ஏற்கனவே எடுத்து வச்சிட்டேன். இது ஆசிரமத்துக்கு. இது வந்து
தெரியும்பா, உங்க அப்பாவை தேடுறதுக்கு.
ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
ஏற்கனவே சொன்ன பதில் தான்ப்பா. கும்போணத்துல ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில நீ பிறந்ததும் உங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க இறந்த துக்கமோ வேற என்ன காரணமோ தெரியல, உங்க அப்பா மனநிலை பாதிக்கப்பட்டு எங்கேயோ போயிட்டார். இது உன்னை வளர்க்க ஆசைப்பட்டு முடியாம நம்ம ஆசிரமத்துல 6 மாச குழந்தையா உன்னை விட்டுட்டு போ எந்த தகவலும் கிடைக்கல.
அண்ணா, எனக்கு வேண்டியதெல்லாம் எங்கள் அப்பா முகத்தை ஒரு வாட்டி பார்க்கணும், அவர் பேரை தெரிஞ்சுக்கணும். ஆசிரமத்தால் என் பேருக்கு பின்னாடி எம்காம்னு ஒரு பட்டம் கிடச்சிது. என் பேருக்கு முன்னாடி அந்த இனிஷியலை போடணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். அவ்வளோதான்.
ராமகிருஷ்ணர் அருளால சீக்கிரம் தெரிஞ்சிடுப்பா, கவலைப்படாதப்பா. நான் கிளம்பட்டுமா?
சரிண்ணா.
நான் வரேன் சார்.
ரொம்ப thanks sir. Sir, நான் கூட உங்களை என்னமோ நினச்சிட்டேன் சார். ஆசிரமத்துக்கு பணம் கொடுக்குறீங்க, அது உங்களுடைய நன்றி கடன், ஓகே. ஆனால் உங்களை தூக்கி போட்டு போன அப்பாவை தேடுறீங்க பார்த்தீங்களா? You are great sir.
சரி, இந்த பாருங்க, எல்லாம் உங்களுக்கு தான். ஃபுல்லாக அடிங்க.
உங்களுக்கு
நீங்கள் சாப்பிட்றீங்க, நான் பார்த்து சந்தோஷப்படுறேன்.
மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பெரிய மனுஷன்றதை ப்ரூவ் பண்ணே இருக்கிறீங்க சார். நிஜமாவே வேணாமா சார்? சொன்ன வார்த்தையை காப்பாற்றுங்க சார். இப்போ எதுக்காக உங்கள் அப்பா தேடுறீங்க? வேணாம் சார், உங்களை தூக்கி போட்டு போனவர் அவர். அவர் எதுக்காக தேடுறீங்க? வேணாம் வேணாம், விட்டுருங்க.
பார்க்கணும், எங்கள் அப்பாவை நான் பார்க்கணும்.
எதுக்காக? உங்களை பெற்று போட்டவர்னு ஒரே காரணத்துக்காக அவரை கூட்டு வந்து எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து சந்தோஷமாக வச்சுக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
இல்லை ராமகிருஷ்ணன், அவர்கிட்ட கேள்வி கேட்கணும், நிறைய கேள்வி கேட்கணும். ஏன் என்னை விட்டுட்டு போனாருன்னு கேட்கணும். அவர் இன்னும் பைத்தியமாகவே இருந்தார்னா கேள்வி கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, விட்டுருவேன். ஆனால் குணமாக இருந்தார்னா நான் அவரை தேடுற மாதிரி அவர் என்னை தேடினாரான்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
இதை பாருங்க, நான் இந்த மாதிரி யாருமே இல்லாமல் போனதுக்கு எங்கள் அப்பாவை தவிர வேற யாராவது காரணம்னு எனக்கு தெரிஞ்சுது, நான் அவங்கள நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்.
அதெல்லாம் உங்களால் முடியாது சார். நீங்கள் ரொம்ப நல்லவர்.
கண்டிப்பாக செய்வேன். ராமகிருஷ்ணன், இந்த உறவுன்னு ஒன்று இல்லைன்னா ரொம்ப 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 கஷ்டம். கூட இருக்கிறது யாருமே இல்லைன்னா அப்பப்போ வாழ்க்கை வெறுத்து போயிடும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
என்ன இப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கு தான் நான் இருக்கிறேன்ல.
நீ நவுந்து உட்காருங்க. நீங்கள் இருக்கீங்களா?
ஆ
நீங்கள் எனக்கு இருக்கீங்களா?
ஆ
இந்த பாட்டில் முடிஞ்சோடனே நீங்கள் வீட்டுக்கு போயிடுவீங்களா? என் கூட இருப்பீங்களா நீங்கள்? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். யாரும் இல்லை எனக்கு. யார் இருக்காங்க? ராமகிருஷ்ணன், நீங்கள் குடிக்க வேணாம். போதை ஏறிடுச்சுன்னா அப்புறம் நான் சொல்கிறது எதுவுமே புரியாது. நீங்கள் கேளுங்க. எனக்கு பிறந்தோடனே அம்மா இல்லை, பிறந்ததுக்கப்புறம் அப்பாவும் இல்லை. அதுக்கப்புறம் நான் எது எது ஆசைப்படுறேன்னா எதுவுமே கிடைக்காது. இப்போது நான் உங்களை ஒன்று கேட்குறேன், உங்களால் முடியுமா?
சொல்லுங்க.
நான் உங்களை அண்ணன் நினச்சிக்கலாமா? நீங்கள் என்ன தம்பின்னு கூப்பிடுவீங்களா? ப்ளீஸ்.
என்ன ஏகே சார், ச்சே சார்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? நான் தான் ஒரு அண்ணாங்கிறேன்ல, அதுக்கு என்ன தாராளமாக தம்பின்னு கூப்பிட்றவங்கள. நீங்களும் என்ன அண்ணன் கூப்பிடலாம், தப்பு இல்லை. இது போதும், கொடுங்க.
இல்லை இல்லை, எனக்கு ஒரு அண்ணன் கிடச்சிருக்கு.
சரி சரி,
அண்ணன் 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 கிடச்சிருக்காரு. அண்ணன் எனக்கு.
இப்படி குழந்த மாதிரி அழுத வச்சுக்கோ, அப்புறம் நானும் அழுதுருவேன். நான் இந்த படு நீ உன்னை தூங்க வச்சுட்டு நான் அப்புறம் வீட்டுக்கு போகிறேன் நான். படு.
ஹாய் ராகவா.
ஆ ஷாம், வந்து என் ஆஃபீஸ்க்கு வந்தியா?
டேய் கேட்கல, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வந்தியா?
ஆமாம் வந்தேன்.
எதுக்கு?
சும்மாதான். நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் போகிறேன்னா இல்லையான்னு ஆளாளுக்கு என்ன செக் பண்ணுறீங்கல்ல, இனிமேல் நானும் செக் பண்ண போகிறேன். இன்னைக்கு நீ உன் ஆஃபீஸ் கரெக்டாக போனியா, அங்கே போய் ஒழுங்காக வேலை பார்க்குறியான்னு செக் பண்ண வந்தேன். வந்த அப்புறம் தான் தெரிஞ்சுது
என்ன என்ன தெரிஞ்சது?
நீ உன் சீட்லேயே இல்லைன்னு.
அது வந்து ஒர்க் விஷயமா கொஞ்சம் சௌந்தர்யா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு.
ராகவா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ள வரியா?
உங்ககிட்ட பேச எதுவும் இல்லை.
ஆனால் எனக்கு உன்கிட்ட பேச நிறைய இருக்கு. கார்த்தால உன் ஆஃபீஸ்க்கு வந்தது நான் தான்.
அப்போ நீ
சாரி ராகவா, நான் சும்மா விளாட்டுக்கு சொன்னேன்.
டேய் போய் படிடா.
இல்லை, நான் இவ்வளோ நேரம் படிச்சுட்டு வந்து இப்போ தான் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்காக உட்காந்துருக்கேண்ணா.
இது ரிலாக்ஸ் பண்ணுற வயசு இல்லை. நல்லா படித்து ஒழுங்காக ஒரு நல்ல வேலையில் ஜாயின் பண்ணி கை நிறையா சம்பாதி, அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணலாம்.
கை நிறையா சம்பாதிக்கணும்னா பிச்சை தான் எடுக்கணும். அதில் தான் கை நிறையா ஃபுல்லாக சில்லறையாக இருக்கும்.
என்னது
இல்லை, நான் புக்கை இப்படி தான் படிக்கணும்னு சொன்னேன்.
ராகவா, மொட்டை மாடிக்கு வாடா.
எதுவாக இருந்தாலும் இங்கேயே பேசலாம்.
அது உனக்கு நல்லது இல்லடா. அப்பா அம்மா உன் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருக்கா, அது கெட்டு போயிடும். வா.
வரேன். ம் என்ன என்ன பேச?
இரு, பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லிடுறேன். உன் மேலே எனக்கு எந்த பகையும் கிடையாது. நீ நல்லா இருக்கணும் தான் நான் எப்பவுமே ஆசைப்படுவேன். அதனால் நான் சொல்கிறது கொஞ்சம் கோவப்படாமல் கேளு. நேற்று நான் ஸ்ரீநிதியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நீ கோச்சிட்டு போயிட்ட. அதான் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. சரி, நான் பேசுனது தப்புன்னு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலான் தான் உன் ஆஃபீஸுக்கு வந்தேன். ஆனால் மன்னிக்க முடியாத ஒரு தப்பை நீ அங்கே பண்ணிட்டு இருந்த. நீ சௌந்தர்யா கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். கேட்டது தப்பு தான். நீ பண்ணிட்டு இருக்கிறது தப்புடான்னு அங்கேயே சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் அந்த பொண்ணு எதிரில் பேசி உன்னை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்க நான் விரும்பலை. அதான் வந்துட்டேன். ராகவா, ஏற்கனவே நம்ம பாவம் பண்ணதுனால தான் மனுஷனாக பிறந்திருக்கோம். மறுபடியும் மறுபடியும் பாவம் பண்ண வேண்டாமே. அதுலேயும் பெண் பாவம் பொல்லாததுடா.
என் தம்பி நம்பிக்கை துரோகியா இருக்கிறது எனக்கு பிடிக்கலடா.
என்ன பேசுற நீ? அந்த பொண்ணுகிட்ட ஏதோ ஆஃபீஸில் ஒன்றா ஒர்க் பண்ணுறோமேனு கொஞ்சம் சோஷியலாக பழகினேன். அதை அவ லவ்னு எடுத்துட்டா அதுக்கு நான் என்ன பண்றது?
மேல மேல பொய் சொல்லாதடா. தப்பு பண்றதை விட தப்பா மறைக்க பார்க்கறது மிகப்பெரிய தப்பு. ஆரம்பத்துலேருந்தே நீ லவ் லெட்டர் எழுதுனது, அதை அந்த பொண்ணு படித்தது, அதுக்கு நீ சொன்ன பதில் எல்லாத்தையும் கேட்டேன்டா. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அதுக்கு மன்னிப்பு உண்டு. ஆனால் நம்பிக்கை துரோகத்துக்கு மட்டும் மன்னிப்பே கிடையாது. அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்டு பேசாம அவளை ஏத்துக்கிற வழியை பாரு.
முடியாதுடா. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேனா? அவளை சினிமா பார்க்குன்னு 4 பேர் பார்க்குற மாதிரி கூட்டின்னு சுத்தினேனா? இல்ல லாட்ஜுக்கு கூட்டின்னு போய் அவ வாழ்க்கை கெடுத்தேனா? ஏதோ ஆசைப்பட்டேன், that's all.
டேய், மனசை கலைக்கிறத விட நீ சொன்ன எதுவும் பெரிய பாவம் கிடையாதுடா. பாவம் அந்த பொண்ணு உன்னையே மனசுல நினைச்சுட்டு இருக்கு. அதை ஏமாத்தாதடா. சாகிற வரைக்கும் உன்னை அது வேதனைப்படுத்தும்.
அப்போ ஒரு பொண்ணு மனசுல ஆசை வளர்க்கறது, அவளை கல்யாணம் பண்ணிக்காம ஏமாத்துறது, இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய குத்தம்னு சொல்றியா?
சத்தியமாடா.
அப்போ ருக்குவனை ஏமாத்தினியே, அது பெரிய பாவம் இல்லையா? இந்த சௌந்தர்யாவோட எனக்கு ஒரு வருஷம் பழக்கம்தான். அதுலேயும் காதல்னு சொன்னா மேக்சிமம் ஒரு 4-5 மாசம் இருக்கும், அவ்வளோதான். ஆனா ருக்கு பாவம்டா, பிறந்ததுலேருந்தே உன்னை தான் லவ் பண்ணிட்டு இருக்கா. நீ பண்றது நான் பண்றதை விட பெரிய பாவம் இல்ல?
டேய், எதோட எதை சேர்த்து பேசுறடா நீ? நான் ருக்கோ வேணான்னு ஒதுக்கி இருக்கிறது அம்மா காக்கடா. ஆனா நீ பண்றது
my foot, உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? காதல் எப்படி ஒன்றும் அதே மாதிரி தப்பும் ஒண்ணுதான். நீ அம்மாவுக்காக ருக்குவை தூக்கி போட்ட, நான் எனக்காக என் ஃபியூச்சருக்காக சௌந்தர்யாவை தூக்கி போட்டேன், அவ்வளவுதான். இந்த பார், சௌந்தர்யாவே பேசி சமாதானப்படுத்திட்டேன். நீ தேவையில்லாம இதுல தலையிடாத. நான் ஸ்ரீநிதி தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். இந்த முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது. இடையில புகுந்து ஏதாவது குழப்பம் பண்ண அப்புறம் நான் உன் தம்பியா இல்ல மனுஷனா கூட இருக்க மாட்டேன். இந்த பார், நீ பார்த்தது கேட்டது எல்லாத்தையும் கீழே வரும்போது மறந்துட்டு வா. அதான் உனக்கும் நல்லது, முக்கியமா நம்ம குடும்பத்துக்கு நல்லது. ஓகே?